ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி Onion Egg Curry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆந்திரா சைடு எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் பெரிய வெங்காயம் ரெண்டு சின்னதாக கட் பண்ணி நாம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இந்த ஆனியனை சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரமாக வெங்காயம் வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். போட்டு கலக்கி விட்டுருங்க. இப்போ இதுலேயே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுலேயே மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் நாம் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு நாலு முட்டை சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே நாம் மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாம். இதுலேயே தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. உப்பு சரியாக இருக்கான்னு பாருங்கள். பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே நம்ம கொத்தமல்லி தலையை தூவிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போது Andhra style onion egg curry ready. இப்போ நாம் அடுப்பை நிறுத்திடலாம். இப்போது இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ இதை க கலந்து விட்டுருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பாருங்கள். செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.